ஆ ஆ ச சாத்தியக்கூறு ஆகும்.
செடிக்கு ஒரு கிலோங்கிற சாத்தியமில்ல, ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு ஒரு கிலோ மிளகு வருதுனால இன்னைக்கு வந்து கிலோ வந்துட்டு பாத்தீங்கன்னா தோட்டத்து ரேட்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து எட்நூறு ரூபா வரைக்கும் தரம் பிரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆறு எம்எம், ஏழு எம்எம், எட்டு எம்எம், ஒன்பது எம்எம் இப்படி எம்எம் கணக்குல வந்து மிளகு வந்து தரம் பிரிக்கிறாங்க.
எந்த மருந்துமே அடிக்கல.
எந்த மருந்தும் அடிக்கல, இனிமேல அடிக்க போறதும் இல்லை.
அடிக்கல. ஆ ஓகே.
காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதனுடைய இலை முதல் கொண்டு காரம் அடிக்கிறதுனால எந்த பூச்சியும் புழுவும் வண்டும் பார்த்தீங்கன்னா இதை உணவை எடுக்காது.
ம். ஆ ஆ எடுக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நம்ம சேலம் ஏரியாவில் வந்து இருக்கோம்.
சே சேலம் மாவட்டம்.
தலை தலைவர் உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்க.
ஆ வணக்கங்க. நான் ஒரு விவசாயி. சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா கூக்கட்டப்பட்டி கிராமம் மாட்டுக்காரம்புதூரில் இருக்கேன். நான் வந்து தினேஷ் சார் மூலியமாக மிளகு செடி நடவு போட்டிருக்கேன். அதாவது ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக மிளகு செடி நட்டு நல்லா வந்திருக்கு.
இப்போ ஆமாம், இப்போ வந்து இப்போ நடவு பண்ணி இப்போ மூணு மாதம் ஆகுது.
நல்லா பூ பிஞ்சு இருக்குது. ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த மழையில் உங்கள் ஏரியாவில் தான் அதிகமான மழை, பயங்கரமான மழை.
ஆ ஆமாம், நான் சரியான மழை. ஆமாம்.
இந்த மழையில் எப்படி செடி நீங்கள் காப்பாற்றி கொண்டு வந்தீங்க? ஏன்னா இன்ன வரைக்கும் பா நாங்கள் நிற்கிறோம், இன்ன வரைக்கும் ஈரமாகவே இருக்குது.
ஆ
ஆனால் மொத்தத்துக்கு இப்போ சார்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எட்நூறு செடி சாகுபடி பண்ணியிருக்கோமா?
ஆமாம்.
எட்நூறு செடி சாகுபடி பண்ணியிருக்கோம்.
ஆ
அதிகபட்சமாக அதில் பட்டு போனதுன்னா ஒரு பத்து செடி இருக்குமா? இப்போ அவ்வளோதான் வந்துட்டு இந்த மழைக்கு போன செடிகளே வந்து இவ்வளவுதான்.
ஒரு பத்து இருபது செடி.
அப்போது சார் வந்து கேட்டிங்கன்னா வார வாரம் வந்துட்டு இஎம் சொல்யூஷன்லேருந்து என்னென்ன மாதிரியான உரம் கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ இஎம் சொல்யூஷனு, அப்புறம் மண்புழு உரம் அண்டு யூமிக்கு, எம்என் கரைசல், மண்புழு உரம் எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் அதாவது வந்துட்டு மாதம் ஒரு டைம் ஏதாவது ஒரு வந்துட்டு நுண்ணூட்ட உரங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போ கொடுக்குற மூலியமா செடி வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு பக்க கிளைகளை வந்து அதிகமாக வந்து பிறப்பிச்சிருக்கு. அதாவது அதிகப்படியான ஈரம் இருக்கும்போது என்னாகும், பூ வர்றது குறைஞ்சு தளிர் வர்றது அதிகமாகும்.
ம் ஆமாம்.
ஆனால் செடியினுடைய வந்து அழுகல் வந்து பிடிச்சிடும். ஆனால் அந்த அழுகல் வராமல் தடுத்து இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் எங்கேயே பாருங்களேன், இப்போ புதுசாக வந்துட்டு பூக்கள் எந்த அளவுக்கு இறங்கியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. முதல்ல வந்துட்டு உங்கள் பகுதிகளில் வந்துட்டு தலைவரை மிளகு வந்துட்டு உங்கள் ஊரில் வரும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்களா?
ஆ நான் அதாவது நம்பிக்கையின் பேரில் தான் வச்சேன் செடியை.
ஆமாம். ஆனால் அந்த பகுதியில் யாருமே சாகுபடிக்கு போகல.
வைக்கல, போகலை.
இப்போ இப்போ டெய்லி தினசரி வந்து நீங்கள் வந்து பார்க்குற விவசாயிகள் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க?
டெய்லி இருபது பேருக்கு மேலே பார்க்குறாங்க.
அதான் அதாவது இன்னும் புதுசாக இருக்கு, என்னப்பா இங்கே மிளகு வந்துருச்சு அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்களா?
ஆ ஆ ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க.
ஆ அதாவது வந்துட்டு முதல்ல சமவெளியில் வந்து குத்துச்செடி வரும் அப்படிங்கிறத பகுதி சார்ந்த விவசாயமாக.
ஆ ம்
இப்போ தென்னை நீங்கள் ஒரு சாகுபடி பண்ணிருக்கீங்க, தென்னைக்குள்ள மகோகனி, அங்கே பாருங்க மகோகனி வந்து சாகுபடி பண்ணியிருக்கு, அதுக்குள்ள வந்து மிளகு வந்து சாகுபடி பண்ணியிருக்கு.
ஆ ஆமாம். மகாகனி. ஆ ஆமாம்.
இதை இதை சும்மா போடக்கூடாதுன்னு மிளகா வந்துட்டு ஊடு வீரா பண்ணியிருக்கு.
ஆ ஓடு பயிரா.
அப்போ இதில் வந்து இன்கம் எப்படி வரும்னா, மிளகா வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் கிராப்பு, ஒரு தொண்ணூறுல இருந்து வந்து நூற்றி ஐம்பது நாள் பயிர்.
ஆ க களை கண்ட்ரோல் களை கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ தென்னை வந்துட்டு பல்லாண்டு பயிர், வந்து மகோகனி வந்துட்டு பல்லாண்டு பயிர், ஆண்டு அதாவது வந்துட்டு அது வந்து டிம்பர் வேல்யூக்கு வந்து போகக்கூடியது.
ஆ.
அதுக்குள்ள வந்துட்டு மிளகு சாகுபடி. அப்போ கிட்டத்தட்ட நாலு அடுக்கு முறை சாகுபடிக்கு வந்துட்டீங்க இப்போ நீங்கள்.
நாலு அடுக்கு முறை.
இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த வயலில் பலா போட்டிருக்கோம்.
ஆமாம், பலா போட்டிருக்கோம்.
வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா வந்துட்டு தென்னைக்குள்ள வந்து ஊடு பயிராக வந்துட்டு நாம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அப்போ வந்துட்டு எதுவுமே வந்துட்டு ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறது இல்லை, ஒரே நிலத்துல பல பயிர் சாகுபடி முறை, அடுக்கு முறை சாகுபடி முறை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்தோம். திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தோம், நாமக்கல் பார்த்தோம், சேலம் அந்த பக்கம் மெட்டாலா பார்த்தோம், அதே மாதிரி நாமக்கல் வந்து கொல்லிமலை அடிவாரம் பார்த்தோம், கொல்லிமலையில் பார்த்தோம், அதே மாதிரி கீழே சமவெளியில் வந்து நாமக்கல்ல வந்து பிளெயின்ஸில் வந்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து சேலத்தில், சேலத்தினுடைய இந்த பக்கத்தில் வடக்கு பக்கத்தில் வந்து நாம் வந்து நிற்கிறோம்.
ஆ, வடக்கு பக்கம்.
அப்போது எல்லா பகுதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது போல் ஊடு பயிராக வந்து குத்துச்செடி மிளகை வந்து கொண்டு வர முடியும். இன்னைக்கு வந்து தோட்டக்கலைத்துறையில் வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா குத்துச்செடி மிளகு வந்து முதல்ல வந்து சாகுபடி பண்ணுங்கிறாங்க, சின்ன செடிகளாக வந்து கொடுத்து சாகுபடி பண்ண சொல்கிறாங்க. ஆனால் உழவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு அதாவது இந்த பக்க கணுவில் பார்த்தீங்கன்னா எந்த கணுவுலையுமே வேர் வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தலைவரே வராது.
ஆமாம், வே வர்றதில்ல. ம்.
ஆனால் வந்து உங்களுக்கு கொடி மிளகுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேர் வரும்.
ஆ, வேறு.
இப்போ நீங்கள் கொடி மிளகு ஏற்றிருக்கீங்கல்ல, எந்த பகுதியில் ஏற்றி வச்சிருக்கீங்க?
ஆமாம். ஆ, கீழே.
அதில் பூரா வந்து வேர் வரும்.
ம்.
ஆனால் இதில் வந்து வேர் வராது.
ஓகே.
அப்போ அதனால வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூக்களும் பெரிகளும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்லியிருந்தோம் நடவு பண்ணி ஏழாவது மாதம் எட்டாம் மாதத்துல வந்து அறுவடையை தொடங்கிட முடியும் அப்படிங்கிறதுக்கு.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து பூ வந்திருக்கு இல்லைங்களா, இந்த பூ வந்திருக்கு.
ம். ஆமாம்.
இந்த பூ வந்ததுலேருந்து நாலாவது மாதத்துல அறுவடை தயாராகும்.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ அந்த பகுதி சார்ந்த விவசாயிகளை வந்துட்டு நாம் வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் எப்படியே பார்க்கலாம், தென்னைக்குள்ளே எப்படி வந்து நாம் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மரத்துக்கு நடுவில் ரெண்டு லைன் வந்து சாகுபடி பண்ணி ஆறு அடிக்கு ஒன்று சாகுபடி பண்ணியிருக்கோம்.
ஆறு ஆறு அடிக்கு ஒன்று. ஆ.
வேற வந்துட்டு உங்களுக்கு மிளகுல நீங்கள் நடவு பண்ணதுலேருந்து உங்களுடைய கருத்துக்களை மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் என்னவா வந்து எடுத்து சொல்கிறீங்க தலைவரே?
ஆ. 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 நல்லா சிறப்பான ஊடு பயிர்.
ஆ
இதை வந்து நல்லா ஒரு விவசாயிக்கு நல்லா ஒரு சிறப்பான ஊடு பயிர் அமையும் அமையும். இதை வந்து நல்லாவும் இருக்கும், நல்லாவும் வருது வருது சம விலையில் வருது.
வருது, சமவெளியில் வருது. ரெண்டாவது, இந்த மிளகு செடிக்கு இவ்வளோ உரம் மேலாண்மை செஞ்சீங்க, ஏதாவது பூச்சி வந்துச்சா?
ஆ. அதாவது எதுவுமே கிடையாது. பூச்சி இன்னும் இதுவரையிலும் மருந்து அடிக்கல.
பச்சை புழு, கள்ளிப்பூச்சி, கல் இந்த பச்சை புழு கள்ளிப்பூச்சி எல்லா செடிக்கும் வரும்.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆ.
இது வரைக்கும் மிளகு செடியில் வந்திருக்கா?
ஆ, வரல.
வராது. நாம எந்த மருந்தும் அடிக்கல, இனிமேல அடிக்க போறதும் இல்லை.
இதுவரையிலும் எந்த மருந்துமே அடிக்கலை. அடிக்கல. ஆ, ஓகே.
காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதனுடைய இலை முதல் கொண்டு காரம் அடிக்கிறதுனால எந்த பூச்சியும் புழுவும் வண்டும் பார்த்தீங்கன்னா இதை உணவை எடுக்காது, வராது.
ம். ஆ. ஆ. எடுக்கிறதில்ல, வரதில்ல.
அதனால வந்துட்டு இதுக்கு நம்ம மருந்து அடிக்கிற வேலை இல்லை. அப்போ வந்துட்டு சரியான உரம் மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் மட்டும் நாம சரியா பண்றோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை நம்மளால வந்து உருவாக்க முடியும்.
ம். ஆமாம். ம். ஆ, உருவாக்கலாம். ம்.
இன்னொரு அடுத்த வருடமெல்லாம் பார்க்கும்போது இந்த தோட்டத்தில் மிளகு அறுவடைக்குரிய மிளகா இருக்கும்.
ஓ.
பூ பிஞ்சு எடுத்துச்சு எல்லாமே.
ஆமாம், கிட்டத்தட்ட இப்போ ஆயிரம் செடி சாகுபடி இருக்கும்போது நாம் சொல்கிறோம் ரொம்ப எளிமையாக ஒரு செடிக்கு ஒரு கிலோனாலே கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ மிளகு வருஷத்துக்கு நம்மளால் எடுக்க முடியும்.
ம்.
ஆயிரம் இருக்கா இல்லை நீ இருக்கா இல்லை நீங்க சொல்லுங்க தலைவரே.
அது சாத்திய சாத்தியக்கூறு.
ஒரு செடிக்கு ஒரு கிலோங்கிற சாத்தியம் இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மி.
ஆ. ஆ ச சாத்தியக்கூறு ஆகும்.
இன்னைக்கு ஒரு கிலோ மிளகு வருதுனால இன்னைக்கு வந்து கிலோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தோட்டத்து ரேட்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் தரம் பிரிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆறு எம்எம், ஏழு எம்எம், எட்டு எம்எம், ஒன்பது எம்எம் இப்படி எம்எம் கணக்கில் வந்து மிளகு வந்து தரம் பிரிக்கிறாங்க.
ஆ.
பேசிக் ரேட்டு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா, அறநூறுவான்னு போட்டால் கிட்டத்தட்ட ஆயிரம் செடிக்கு ஆயிரம் கிலோ, ஒரு செடிக்கு ஒரு கிலோன்னு சொல்லி போடும்போது ஆறு லட்ச ரூபா என்ன ஆயிருது, ஊடு பயிராக வந்துடுது.
ஆ. ஆ. ஆ இன்கம் வரும்.
இந்த ஆயிரம் செடி நீங்கள் எத்தனை ஏக்கரில் தலைவரை சாகுபடி பண்ணிருக்கீங்க?
ஆ, ஒரு ஒரு ஏக்கர் தான்.
இவ்வளவுதான், இவ்வளவுதான் வந்து அக்ரிகல்ச்சர். அதிகபட்சம் கூடுனா வந்துட்டு ஒரு முப்பது நாற்பது சென்ட் அதிகமாகுமே தவிர பெரிய அளவுக்கு வித்தியாசப்பாடுகள் வந்து இல்லை. அப்போ வந்துட்டு ஒரு நிலத்தை நம்மாழ்வார் சொல்றதுதான், ஒரு நிலத்தை முற்றுமுழுதா வந்து பயன்பாட்டு கொண்டு வந்துடணும், இயற்கை முறையில முற்றுமுழுதா பயன்பாட்டு கொண்டு வந்துடணும்.
ஆ. இயற்கை இயற்கை முறையில்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அடுக்குமுறை சாகுபடிக்கு போயிடணும். அப்படி நீங்க போகும்போது என்ன ஆகும்னா தொடர் வருமானம்ங்கிறது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறத நம்ம வந்து முன்மாதிரி பண்ணையா சார் வந்து நமக்கு வந்துட்டு அலோவ் பண்ணாங்க. என்னுடைய தோட்டத்தை வந்து நீங்கள் முன்மாதிரி பண்ணையா வந்து டெவலப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி உழவிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை உழவி வந்துட்டு சரியாக பயன்படுத்திக்கிறதுக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த ஃபீல்டுக்கு சர்வீஸ் வரதெல்லாம் தலைவராக எப்படி வராங்க, உங்களுடைய நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல் கேட்டிங்கன்னா உடனே வந்து
எல்லாம் வந்து பார்த்துக்கப்பா. ஆ வந்து பார்த்துட்ருக்காங்க. வந்து பார்க்குறாங்க.
மற்றபடி உங்களுக்கு ஏதாவது தகவல்னா உடனே வந்து ஆன்சர் பண்ணுறாங்களா?
ஆ வந்தாங்க. செடி செத்தாலும் கொடுக்குறாங்க.
ஆ
அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம், உழவி வந்துட்டு என்றுமே வந்துட்டு உழுவோனோடு துணை நிற்போம் அப்படிங்கிறதா நம்மளுடைய டேக்லைனு. அதாவது புதிய ரகமான சாகுபடி தொழில்நுட்பங்களை வந்துட்டு உழவி ஒவ்வொரு செடிகளையும் வந்து வரக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை வந்து அறிமுகப்படுத்தி அதை வெறும் அறிமுகப்படுத்துறதும் இல்லாமல் அதை வந்து விற்பனை வாய்ப்பாக மட்டும் பயன்படுத்தாமல் அதை சாகுபடி எப்படி பண்ணணும், அதை எப்படி சந்தைக்கு நம்ம கொண்டு போகிறது, அப்போது அதை அதன் மூலமாக ஒரு பொருளாதார பெருக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் மிளகு இங்கே சாகுபடி பண்ணல, வெறும் மிளகாயும் மகோகனியும் தென்னையும் மூணு அடுக்கு முறை சாகுபடி மட்டும் வச்சுருக்கீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அதுலேருந்து முடியுமா?
ஆ. அது எடுக்க முடியாது.
சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை.
நீங்கள் வெறும் செடி மட்டும் வந்தா இருக்கு, தளஞ்சு மட்டும் தான் இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் நம்ப போறதில்ல. இப்போ நீங்கள் நடவு பண்ணி இப்போ தொண்ணூறு நாளுக்குள்ள வந்துட்டு உங்களை பூவை பார்த்துறீங்களா?
ஆ வந்திருக்கு.
அதில் அந்த கால் பிஞ்சுகளை பார்த்துட்டீங்களா?
அதான் பாரு. ஆ இது வந்திருக்கு பாரு.
ஆ,
இங்கே இங்கே வாங்க.
ஒவ்வொரு செடிகள்லையுமே இருக்கு.
ம்.
அதில் இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, அடுத்த பூ வந்துருச்சு பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
இதுல எந்த அளவுக்கு வந்து இதுல ஏதாவது நுணுக்கில்லைங்களா தலைவரே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த அளவுக்கு பக்க கிளைகள் பிரிஞ்சிருக்கேன்,
ஆமாம், நிறையா கிழிஞ்சு கிழிஞ்சு.
இதுல எதுவுமே
அது ஈரம் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் இன்னும் தலையில் ஈரம் காஞ்சதுனா நல்லா தழைஞ்சிக்கும்.
நல்லா தலையும். ரெண்டாவது வந்து இந்த நுணுக்கி இல்லாம இவ்வளவு பக்க கிளைகளை பிறப்பிக்குதுன்னா மிளகை பொறுத்த அளவுக்கு இயற்கையாகவே குத்துச்செடி மிளகானது அதுவே பக்க கிளைகளை பிறப்பிக்கும் அப்படின்னு நாம சொல்றோம்.
ஆ. ஆ. ம். ம்.
அப்போ இதுல வந்து நுணுக்கின்ற வேலையும் கிடையாது, மருந்தடிக்கிற வேலை இல்லை, கவாத்து பண்ற வேலை இல்லை.
இல்லை. ஆ. <coughs> ம்.
உர மேலாண்மை மட்டும் சரியா பண்ணும்போது தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வந்து பிரிகள் வந்து வந்தமயமாவே இருக்கும்.
ஆ. ஆ.
இது போல வந்து வீரிய ரக நாற்றுகள் வந்துட்டு பகுதி சார்ந்த விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணணும், உங்களுக்கு அதுக்குரிய தொழில்நுட்பம் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமா நீங்க வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ம ஆ. ஆ.
இவ்வளவு பெரிய சின்ன செடியில எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்க.